Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். ஹே அன்பு குழந்தை, உன் சாயப்பா இன்று கொண்டு வந்த செய்தி கொடுமையான செய்தி. உன் வாழ்க்கையை வீணாக்கிவிட்டு, உன்னை யாரும் இல்லாத அனாதையாக்கிவிட்டு, அனைவரும் உன்னை கேலி பேசும் அளவு தனியாக வாழவிட்டு, வாழ்க்கையில் நிலை குலைய வைத்து விட்டு சென்ற உன் துணை அங்கே சொல்லிக் கொண்டிருக்கும் வார்த்தை என்ன தெரியுமா? நீதான் அவரின் வாழ்க்கையை நாசம் செய்து விட்டாயா? உன்னால் தான் உன் துணையின் வாழ்க்கை நாசமாகி போய்விட்டதா? என்னால் இன்று வரை மீள முடியாமல், எதையும் செய்ய முடியாமல் என் வாழ்க்கையை இழந்து நிற்பதற்கு அவர்கள்தான் காரணம். எந்த காலத்திலும் அவளை நான் விடமாட்டேன், நான் செத்தாலும் அவளை நான் வாழ விடமாட்டேன் என்று பார்க்கும் அத்தனை பேரிடமும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். உன் துணை உன்னை விட்டு சென்ற புதிதில் சந்தோஷத்தில் கொண்டாட்டமாக இருந்தார். அதன் பிறகு அவர் கையில் இருந்தது எல்லாம் கரைந்த பிறகு அதன் அவர் சுற்றி யாருமே இல்லை என்ற விவரம் தெரிய வந்தது. அதன் பிறகு அவர் வயிற்றுக்கே கஷ்டமாக இருந்த உன் துணை படாத கஷ்டத்தை பட்டார். செய்தது அத்தனையும் அவர் தவறு என்று புரிந்து கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் உன்னையே குற்றம் கூறிக்கொண்டு பாவத்தை அதிகமாக சேர்த்து கொண்டிருக்கிறார். செத்தாலும் ஆவியாக வந்து உன்னை வாழ விடாமல் தடுப்பாராம். அப்படி நீ என்ன தவறு செய்தாய் என்று கேட்பதற்கு ஆள் இல்லாமல் தான் இப்பொழுது துளிர்விட்டு கொண்டிருக்கிறார். உன் துணை இந்த வார்த்தையை நான் சென்று கேட்டு போகிறேன். என் பிள்ளை அப்படி என்ன தவறு செய்து விட்டது? நீதான் தவறு செய்து என் குழந்தையை இப்படி தனியாக வாழ வைத்து விட்டு வந்தாய். மனம் திருந்தி வந்தாலும் உன்னை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கும் என் குழந்தையை நீ செத்தாலும் ஏன் வாழ விட மாட்டாய்? என் குழந்தைக்கு கேட்க ஆள் இல்லை என்று நினைத்தாயா? நான் இருக்கிறேன். என்னை மீறி அவள் வாழ்க்கையை நீ கெடுத்து விடுவாயா? பார்க்கலாம். உனக்கு யாரும் இல்லை என்று நீ வருத்தப்படாதே குழந்தையே, நான் இருக்கிறேன். உன்னை வாழ்க்கையில் நான் வெற்றி அடையச் செய்கிறேன். இவர்கள் கண்களுக்கு முன்னால் நான் வாழ வைத்து காட்டுகிறேன். என் துணை அவர் எங்கு இருந்தாலும் நல்லபடியாக இருக்கட்டும் என்று நினைக்கும் நீ எங்கே செத்தாலும் உன்னை வாழ வைக்க விடமாட்டேன் என்று சொல்லும் உன் துணை எங்கே உன் சாயப்பா சொல்வதை கேள். வாழ்க்கையை வீணடிக்காமல் வாழ்வை நல்ல முறையில் மாற்றிக்கொள். உனக்கு நல்லது நடக்க வேண்டும். நல்லது பதிலுக்காக நான் காத்திருக்கிறேன். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.